வெடுக்குநாறி ஆலய நிர்வாகத்தினர் ரி.ஐ.டி விசாரணையில். பெக்கோ சமனின் மனைவியின் வங்கிக் கணக்குகள் முடக்கம். ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைந்து பணியாற்ற தயார் சஜித் பிரேமதாச. முதல் கட்ட ஒப்பந்தம். கொண்டாட்டத்தில் இஸ்ரேல் காசா மக்கள். ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவளிக்கும் இந்தியா. 28 ஆண்டுகால சாதனையை முறியடித்த ஸ்மிருதி மந்தனா. வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் முன்னாள் தலைவர் மற்றும் செயலாளர் ஆகியோர் பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவில் நேற்று விசாரணைக்காக அழைக்கப்பட்டனர். நெடுங்கேணி வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தின் முன்னாள் தலைவர் சே. சசிகுமார் மற்றும் செயலாளர் தூணா தமிழ்ச்செல்வன் ஆகியோரை விசாரணை ஒன்றுக்கு வருமாறு வவுனியா பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவு போலீசார் இரு தினங்களுக்கு முன்பாக அழைப்பு விடுத்திருந்தனர். இதனை அடுத்து குறித்த இருவரும் வவுனியாவில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் ஆஜராகியிருந்தனர். அவர்களிடம் ஆலயம் தொடர்பாகவும் ஏனைய பல விடயங்கள் தொடர்பாகவும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டன. விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்கள், குறித்த விசாரணையின் போது எமது ஆலயம் சார்ந்த விடயங்களையும் எமது தனிப்பட்ட தகவல்களையும் கேட்டிருந்தனர். நாம் அனைத்திற்கும் பதில் அளித்தோம். அந்த வகையில் மதம் சார்ந்த பணிகளை முன்னின்று மேற்கொள்பவர்களை அச்சுறுத்தி நசுக்கும் செயற்பாடாகவே இதனை பார்க்க வேண்டியுள்ளது. குறிப்பாக எமது ஆலயத்தின் விக்கிரகங்கள் உடைக்கப்பட்ட விடயம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படாத நிலையில் எங்களை மாத்திரம் தொடர்ச்சியாக விசாரணை செய்கின்றார்கள் என்று தெரிவித்தார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி மற்றும் அவரது நெருங்கிய நண்பர்களுக்கு சொந்தமான 13 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. முடக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளில் இந்த சந்தேக நபரின் 5 வங்கிக் கணக்குகளும் அடங்கும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். நேற்று கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பின்னர் சந்தேக நபரை 23ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைந்து பணியாற்ற ஐக்கிய மக்கள் சக்தி செயற்குழு ஒப்புக்கொண்டுள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செயற்குழு கூட்டத்தின் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். அதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் வெளியிட்டுள்ள சிறப்பு அறிக்கையில் செயற்குழு கூட்டத்திலும் முன்னர் நடந்த 2 நிர்வாக குழு கூட்டங்களிலும் ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவின் மூலம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை மற்றும் வழிகாட்டலின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சியோடு ஒரு பொதுவான வேலைத்திட்டம் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்தின் முதல் கட்டமாக இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் தமது பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ரகசிய பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இருதரப்பு அதிகாரிகளும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை உறுதிப்படுத்தினர். இந்த ஒப்பந்த அறிவிப்பால் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனியர்களால் கொண்டாட்டமாக வரவேற்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் அமைதி நிலைநாட்டப்பட்டு சண்டை முடிவுக்கு வரும்.
இஸ்ரேல் காசாவிலிருந்து ஓரளவு விலகும், பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலக செய்தியின்படி இந்த ஒப்பந்தம் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் விமான தளத்தை அமெரிக்கா கைப்பற்ற எடுக்கும் முயற்சிக்கு பல்வேறு தரப்புகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஆப்கானிஸ்தானின் வெளிநாட்டு இராணுவம் நிலைநிறுத்தப்படுவது சிறந்தது அல்ல என்றும் கூறப்படுகிறது. தீவிரவாதத்தை ஒழிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் ஆப்கானிஸ்தானில் வெளிநாட்டு இராணுவம் நிலை கொள்வது ஏனைய அண்டை நாடுகளுக்கு அச்சுறுத்தல் என்று இந்தியா உள்ளிட்ட சில நாடுகள் தெரிவித்துள்ளன. இந்திய மகளிர் அணியின் துணை அணித்தலைவர் ஸ்மிருதி மந்தனா 28 ஆண்டுகால சாதனையை முறியடித்து புதிய சாதனை ஒன்றை படைத்துள்ளார். 13வது மகளிர் உலகக்கிண்ண போட்டி இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகின்றது. மொத்தம் 8 அணிகள் பங்கேற்றுள்ள இந்த தொடரை ரவுண்ட் ராபின் முறையில் நடைபெறுகிறது. இந்த தொடரின் 3வது இடத்தில் இருக்கும் இந்திய அணியும் 5வது இடத்தில் இருக்கும் தென்னாப்பிரிக்க அணியும் விசாகப்பட்டினத்தில் விளையாடி வருகின்றன. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி பந்துவீச்சை தெரிவு செய்ய இந்திய அணி விளையாடியது. இந்திய அணியில் துணை அணித்தலைவராக ஸ்மிருதி மந்தனா 32 பந்துகளில் 23 ஓட்டங்களை எடுத்த நிலையில் விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறினார். இந்த போட்டியில் ஸ்மிருதி மந்தனா 7 ஓட்டங்களை எடுத்த போது ஒரு நாட்காட்டி ஆண்டில் ஒருநாள் போட்டிகளில் அதிக ஓட்டங்களை குவித்தவரான ஆஸ்திரேலியாவின் பெலிண்டா கிளாக்கின் சாதனையை முறியடித்துள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.